விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். ஒன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் பதினெட்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசிபலன், தின ராசிபலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் கார்த்திகை நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும் திருதியை திதி காலை பத்து மணி நாலு நிமிடங்கள் வரைக்கும் நமக்காக இருக்குது. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தி திதி வந்துடுது. இன்றைய இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ஹஸ்த நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சித்திர நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்று கார்த்திகை விரதம். இன்னைக்கு முருகப்பெருமானோட உருவாய் அருவாய் உழதாய் இழதாய்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை ஃபோனில் டிபியாக பார்க்கிறதும், முருகப்பெருமான் மயிலுடன் வீட்டிருக்கும் ஆலயங்களில் அவரை மூன்று முறை மயிலுடன் இணைந்து வலம் வருவது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். மேலும் சிகப்பு நிற பழங்கள், சிகப்பு நிற மலர்கள் முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்வது இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் பரணி கார்த்திகைங்கிற ரெண்டு நட்சத்திரத்தில் இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல் மேஷராசி நேர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கூட்டி கழித்து பாருங்கள், கணக்கு சரியாக இருக்கும். சண்முகம் விட்றா வண்டியை அப்படின்னு இந்த ரதசாரதி ரதசாரதி இந்த ஆக்டிங் டிரைவரு, நமக்கு லிஃப்ட்டு கொடுக்குறவங்க, நம்ம வாகனத்தை இயக்குறவங்க, இவங்க கிட்டலாம் ஒரு சுமூகமான ஒரு உறவு, அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், நான் வெச்ச குறி தப்பாது அப்படின்னு சொல்கிற தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். காரியங்கள் ஜெயமாகும்.
ஜெயம் கொண்டான், வந்தார்கள் வென்றார்கள் சென்றார்கள் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ராக்கி ராக்கி அப்படின்னா அந்த மனோபலம், அந்த ராக்கிக்கு இருக்கிற மனோபலம் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அதாங்க ராக்கு ராக்கு ராக்கி. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். டார்கெட்டு தான், வில்லுலேருந்து புறப்பட்ட அம்பு தான். மாலை நேரத்தில் ரெண்டு சந்தோஷமான செய்தி ரிஷபராசி நேயர்களுக்காக காத்திருக்கு. கண்ணா லட்டு தின்ன ஆசையா, அதுவும் மோத்தி லட்டு தின்ன ஆசை, அதான் அதாங்க ஸ்பெஷல் லட்டு அப்படின்னு. இனிப்பு பொருட்கள், மலர்கள், மாலைகள், ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸ் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு இன்றைக்கி நாள் பொழுதில் உண்டு. காசு கொடுத்தா இதெல்லாம் வாங்கிடலாம். பட் அன்பா ஒரு எக்ஸ்சேஞ்சாக ஒரு பரிவர்த்தனையாக உங்களுக்காக அப்படிங்கிறப்ப ஆமாம் ஆமாம் எனக்கே எனக்கா, இந்த சிவப்பு கம்பளம் எனக்கா, ஐரோப்பா எனக்கா, கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து ஐரோப்பாவிலும் குடிபுகுவோம்னு சொல்கிற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனை சிவப்பு கம்பளம் கொண்டு வரவேற்க இன்றைக்கி நீங்கள் தயாராகலாம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் கால் ரெண்டும் வலிக்குது, நீங்கள் எதையாவது சும்மா சொல்லிகிட்டு இருக்காதீங்க, இந்த அதை சொல்லாதீங்க இதை சொல்லாதீங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது, அலுப்பாக இருக்குது, இடுப்புக்கு கீழே ஒரே அசதி, நேத்தி ஒன்றுக்கிட்டே ரொம்ப நேரம் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதுவும் இந்த உள்ளங்கால் பாதம் ரெண்டும் வலி வலின்னு வலிக்கும். சார் இங்கே அமுக்கி விட்டா பரவாயில்ல சார்னு சொல்கிற தருணங்கள் நிறைய இருக்கும். உடல் அசதி, மன சோர்வு. சந்திரனே இன்னும் உங்கள் ராசிக்கு வரல, வந்ததுக்கப்புறம் பாருங்கள் சுபிக்ஷங்கிறது ஜாஸ்தி இருக்கும். விரயங்கள் கவலை தரும். சார் இந்த வருமா வராதான்னு எட்டி எட்டி பார்த்து ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்கள் அவங்கள எதிர்பார்க்கல, சந்திரனை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. எண்ணம், எழுத்து, சொல், செயல், சிந்தனை திறன், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் எல்லாம் இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், truly talented, brilliant, presence of mind ஜாஸ்தி. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகாது. ஓரமாக வச்சுட்டு சந்திரன் எப்போ வராருன்னு பாருங்கள், அப்போ அது ஒர்க் அவுட் ஆகும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தீங்கன்னா உன்னை விட நான் ஹைட்டே அப்படின்னு எதிரி குனிஞ்சாங்கன்னா நாங்கள் ஆபியமும் தாண்டுவோம் மணியாபியமும் தாண்டுவோம்னு சொல்கிற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிரியினுடைய பலம் குறைத்து காணப்படும். நீங்கள் அதுக்காக ஆகா ஓகன்னு உங்களை பற்றி நினச்சிக்காதீங்க. எதிரிகள் சரணடையக்கூடிய தருணமாக இருக்கிறப்ப ரெண்டு கொட்டு கொட்டிட்டு பாத்தியா ஆப்போசிட் பார்ட்டி ஆப்சண்ட் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்கு உண்டு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம். யூகித்த விஷயங்கள் மிகச் சரியானதாக இருக்கும். பண பரிவர்த்தனைகள் மகிழ்ச்சி தரும். தேதி பிறந்துருச்சுல்ல, அப்புறம் சந்தோஷம் இல்லை வரணும். ஒன்றே ஒன்று, இந்த பலிக்கு பலி புலிக்கு புலி, நானும் ரவுடின்னீங்கன்னா நீங்கள் ரவுடி கிடையாது. சத்தம் இல்லாமல் இருந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா, வெற்றி வரும்பொழுது சிம்பிளிசிட்டி வர வேண்டும் தோழா அப்படிங்கிற தோழி அப்படிங்கிற வார்த்தையை தான் கடகராசி நேயர்களுக்காக நான் சொல்வேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் லைட்டாக ஏமாந்துட்டனோன்னு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு. சந்தேகம்லாம் வேணால், கன்ஃபார்ம்டாக கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டு தான், ஒரு ஏமாற்றம் தான், ஒரு பரிதவிப்பு தான். கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஒரு ஃபோன் கால் இல்லைனா காத்திருக்கிற மாதிரி இருக்கும், வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏங்க நான் தான் ரெடியான்னு கேட்டேன்ல, ரெடி இல்லைன்னா ரெடி இல்லைன்னு சொல்லலாம்ல அப்படின்னு அப்புறம் மனசு வருத்தப்படுற மாதிரி நிகழ்வுகள் வந்துடும். ஏக்கம், தவிப்பு, ஏமாற்றம், இதை கடந்து வருவதற்கான தருணம் இருக்கும். புலம்புற மாதிரி இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், யார்கிட்ட சொல்கிறதுனே தெரில, கார்த்தி சார் உன்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு கொஞ்சம் மனசு ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள், வருத்தப்பட வேண்டிய தருணங்கள். மனசு தடுமாறும். இந்த தெளியந்தி அப்படின்னு மனசு தெளிவாக இல்லையா, அதைத்தான் அப்படி சொன்னேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை சந்திரன் மனோகாரகன். அந்த நிலையை பொறுத்து தான் உங்களோட கான்ஃபிடென்ஸு, உங்களோட ஓவர் கான்ஃபிடென்ஸு, உங்களுடைய ஆங்ஸைட்டி, உங்களுடைய டென்ஷன், அவசர அவசரமாக கிளம்புறமா. இன்றைக்கி ஈட்டு ஏட்டு ஈட்டன், அது கூட ஏட்டு இப்போவே லேட்டு, சாப்பிட்றதுக்கு லேட்டு அப்படின்னு இந்த ஈட்டு ஏட்டு ஈட்டன்கிற விஷயம் தடுமாற வேண்டிய தருணங்கள். பிடிக்காத உணவு, வேண்டப்படாத இடத்துல ஒரு உணவு, கொஞ்சம் அதிருப்தியுடன் கூடிய உணவு அப்படின்னு. சார் உப்பு பத்தலை, உப்பு கூட போயிடுச்சு, காஃபி டீ சூடாக இல்லை, இது இது கொஞ்சம் வேகலையே, அரிசி சாதம் வேகலையே அப்படின்னு. என்னது சந்திரனோட ஸ்தானம் நல்லா இல்லைன்னா அரிசி சாதம் வேகாதா? ஆமாம் ஆமாம் வேகாது அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு தருணம். ஆனால் ஓரளவுக்கு பாஸ் மார்க் நிச்சயமாக கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. காரியங்கள் நல்லபடியாக முடிஞ்சிடும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், புலம்புவீங்க, ஆனால் காரியத்தை முடிச்சு விடுவீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை வெற்றி வேணுமா போட்டு பாருடா எதிர்நீச்சல். அப்போது அலைச்சல், மன உளைச்சல், படாத பாடு, போராடினதுக்கு அப்புறமா குத்துயிரும் கொலையுரும் ஆனதுக்கப்புறமா நீங்கள் விருது கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்ன, நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுனா என்ன, பண்ணாட்டி என்ன, நான் ஒரு முட்டாளுங்க ஏமாந்து போயிட்டனே அப்படின்னு ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள். என்ன பாட்டு இல்லை, நான் ஒரு முட்டாளுங்க, நல்லா ப தெரிஞ்சவங்க நாலு பேர் சொல்லிட்டாங்கங்க அப்படின்னு ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கும். மாலை பொழுதுல ஒரு பரிதவிப்பு, ஒரு ஏமாற்றம், பணத்தை கொஞ்சம் இழந்துட்டனோ கொடுத்துட்டனோ, இப்போ எப்படி சேலை மேலே முள் விழுந்தாலும் மோ முள் மேலே சேலை விழுந்தாலும் சேதாரம் சேலைக்கு தான் துலாம் ராசி நேயர்களே, சேதாரம் ஆதாரம் இல்லாமல் போக வேண்டிய அமைப்பு இன்றைக்கி நாள் பொழுதுல துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. வீரவசனம் பேசாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க, அறிவை கொண்டு யோசிங்க, யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம்னு பாருங்கள். ஆற்றுல போட்டாலும் அளந்து தான் போடணும் துலாம் ராசி நேயர்களே. அப்புறம் முட்டாள்கள் தினம் இன்றைக்கி வருது இல்லை, இன்றைக்கி நம்ம ராசியில் தான் அது பாதிப்பு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்து வைக்கிற அடி ஒன்று ஒன்றுலையுமே கன்னி வெடி குண்டாக வச்சுருக்கிறாங்க, பார்த்து பார்த்து நடக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிற தருணங்கள். இந்த அன்புக்குரிய துணை மட்டும் நமக்கு பக்கபலமாக இருந்துட்டாங்கன்னா உலகத்தில் எதை வேணாலும் ஜெயிச்சிடலாம். அதாங்க கணவன் மனைவி, கணவன் மனைவி. இந்த கணவன் மனைவி உறவு ஜென்ம ஜென்மமாக பந்தம் பந்தமாக வருதுன்னு சொல்கிறாங்களே, திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுங்கிறாங்களே, அதை பொறுத்து தானே. ஆனால் என் மனசு கஷ்டப்படுற மாதிரியே அவள் பேசிட்டா, என் மனசு கஷ்டப்படுற மாதிரியே அவர் பேசிட்டாரு அப்படின்னு ஒரு சின்ன பரிதவிப்பு கணவன் மனைவி உறவில் இருக்கும். ஆனாலும் அந்த சமாதானம்ங்கிறது வரப்போ தான் ஒரு சந் சந்தோஷம் வரும். சண்டை வராது, சண்டையில் கிழியாத சட்டை ஏது விருச்சிக ராசி நேயர்களே, சட்டை கிழிஞ்சாலும் அதை நம்ம தான் இறங்கி போய் தைக்கணும். ஒரு முழம் மல்லிகைப்பூ, ஒரு டம்ளர் காஃபி, சமாதானம்ங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ராஜ மரியாதை, ராஜகுணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கே உரித்தானதாக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரியினுடைய ஸ்தானத்தில் சந்திரன், அப்போ எதிர்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும். யாராவது கிண்டல் அடிப்பாங்க, வம்பிழுத்து விட்டுடுவாங்க, சார் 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 வரல சார் அப்படின்னு, may I request you, can you please. இந்த கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணால் என்ன ஆட்டோமேட்டட் வாய்ஸ் ரெக்கார்டே வருது. நாங்கள் யார்கிட்டயாவது பேசணும்னு தான் ஃபோனே பண்ணுறோம், டக்குன்னு ஹலோங்காமல் நீங்கள் காத் நீங்கள் பேச நினைக்கும் வாடிக்கையாளர் காத்திருப்பில் உள்ளார், காத்திருக்கவும் அப்படிங்கிற என்ன call waiting, phone waiting, all waiting அப்படின்னு இந்த customer care protocol, procedure, process, policies தடுமாற வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். சில ஆட்டோமேட்டட் சிஸ்டத்துலேயும் நமக்கு உதவி தேவைப்படுதுன்னா பார்த்துக்கங்களேன். ரீசார்ஜு, ரீஇம்பர்ஸ்மெண்ட், தேதி பிறந்துருச்சுல்ல, அப்புறம் சார்ஜ் எல்லாம் ஏற்றணும்ல, இந்த இந்த ரீசார்ஜ் பண்ணுறதுக்குள்ளவே போதும் போதும்னு போயிடுது சார், டக்குன்னு உடனே கட் ஆகிடுது, எல்லாம் ஆட்டோமேட்டட் போல இருக்குது, ஏஐ ஏஐன்னே சொல்லிகிட்டு இருக்காங்க சார், அந்த ஏஐ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிற தருணங்கள் இன்றைக்கி தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை நானே தான் ஏஐ அப்படின்னு சொல்கிற தருணம். அப்போ எல்லாம் ஆட்டோமேட்டட் சிஸ்டம், டிஜிட்டலைசேஷன், ஆன்லைன் பரிவர்த்தனைகள், Google Pay, PhonePe, Amazon Pay, உக்காந்த இடத்துலேருந்து அடிக்கிறது இல்லை, ஏன்பா இருந்த இடத்துலேருந்து காரியத்தை முடிக்க வேணாம். அப்புறம் இந்த இது டூல், ஆன்லைன் டூலில் அப்ளை பண்ண வேணாம், software, mobile phone services, app app இந்த ஆப்பு வைக்கிறதுக்கு தான் ஆப்பா அப்படின்னு கேட்கிற தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். இதிகாசங்கள், புராணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டியது. இந்த ஓடிடியில் படம் பார்க்குறது நான் சந்தோஷம்னு மகர ராசி நேயர்களை கேட்டால் இன்றைக்கி தெரியும். இருந்த இடத்துலேருந்தே காரியம் சாதிக்கிறதுல பெரிய கில்லாடி தான் நீங்கள். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தளவு பஞ்சாயத்து வரும். பஞ்சாயத்தில் சாட்சியாக மட்டும் தயவு செஞ்சு நிற்கவே நிற்காதீங்க. எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்கிறது நல்லது. தெரியுன்ட்டிங்கன்னா அப்புறம் உங்களை அலைய விட்டுருவாங்க. Call waiting, phone waiting, all waiting, பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம், டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆகும், ட்ராவல் பிளான் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. குழந்தைங்களுக்கு எக்ஸாம்னா உங்களுக்கு எக்ஸாம் ஃபீவர் வந்துருச்சே, லீவுன்னாலும் இந்த குழந்தைங்க கத்துற சத்தம் அப்பா வீச்சு வீச்சுங்குதுன்னு சொல்கிற தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, உண்மை, உழைப்பு, உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், பொய் பித்தலாட்டம் வேண்டாம், மிகைப்படுத்தி பேச வேண்டாம், உள்ளதை கேட்டு வாங்கிக்கங்க. நான் நேர்மையாக இருக்கேன்னு சொன்னாலே கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக தான் வருவீங்க. உங்களை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நீங்கள் லேட்டாக போகிற நேரம் பாக்கி இருக்க விஷயம் எல்லாமும் லேட்டாகவே தான் வரும். உங்களை தலைவனாக ஏற்றுக்கிட்ட ஒரு கூட்டம் இது. சேர்ந்த கூட்டமே தவிர சேர்த்த கூட்டம் கிடையாது. அன்பால் சேர்ந்த கூட்டம், அன்பால் காரியங்கள் சாதிக்க வேண்டிய அமைப்பு, அன்பாலேயே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டேட்டிவ் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரி நினைப்பு இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கும். நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை என்னும் நீயும் நானும். இந்த ஓர்த்தாய் பிள்ளைங்கிறது எவ்வளோ மகிழ்ச்சி தரும். சகோதர சகோதரி உறவு அப்படிங்கிறது இன்னொரு ஜென்மத்தில் இப்படி ஒரு பிறப்புங்கிறது நமக்காக இருக்குமா அப்படிங்கிற ஏக்கம் மீனராசி நேயர்களுக்கு உண்டு. குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, மகிழ்ச்சி. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசில் பிரார்த்தனை செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.